இவர்கள் யாருக்கானவர்கள்? யாருக்கானவர்கள்? அவருடைய எதிர்கால தலைவரை, வருங்கால முதல்வரை விழுந்து விழுந்து போற்றி கொண்டாடி கொண்டிருக்கிற இவர்கள் திராவிட திருவாளர்கள். எத்தனை நாளைக்கு கொண்டாடுவீர்கள்? எத்தனை நாளைக்கு எங்களை புறந்தள்ளுவீர்கள், மறைப்பீர்கள்? முன்னைக்கு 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 பின்னே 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 எழுந்து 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 வந்து கொண்டிருக்கிறோம். அதை கவனத்தில் வையுங்கள். நீங்கள் என் தம்பி தங்கைகள், அண்ணன் பழனி பாபா சொன்னதை நினைவில் கொள்ளுங்கள். தமிழர்களே, இன உணர்வு கொள்ளாதீர்கள், இனப்பற்று கொள்ளாதீர்கள், இனவெறி கொள்ளுங்கள். இல்லை என்றால் நீங்கள் ஆளப்படுவீர்கள், ஒருபோதும் ஆளமாட்டீர்கள். ஹன்சிராம் சொன்னதை கவனத்தில் வையுங்கள் என் தம்பி தங்கைகளே. நமது வாக்கு நம்மை ஆளவா, நமது வாக்கு நாமே ஆளவா? மான தமிழ் மக்கள் விழித்துக் கொள்ளவில்லை என்றால் இந்த இனத்தை எழுப்ப உசுப்ப பாதுகாக்க இனி எவனும் வரமாட்டான். நம்மை சுற்றி எவ்வளவு வேலை நடக்கிறது என்பதை நான் சொல்வதை விட உங்க எல்லோருக்கும் நல்லா தெரியும். அவ்வளவுதான் என்பார்கள், முடிந்து விட்டது என்பார்கள், அது ஆவார்கள், இது ஆவார்கள். எந்த தேர்தலில் நான் வளர்வேன், நான் அந்த அதிக வாக்கு வாங்குவேன், எந்த தேர்தலில் நீ சொல்லியிருக்க? என் தம்பி தங்கைகளுக்கு ஒன்றை சொல்வேன், நம்மை நோக்கி வருகிற விமர்சனங்களை உரமாக்கு, அதில் நம் லட்சியத்தை மரமாக்கு. நாம் எடுத்து வைக்கிற அரசியலில் குறை சொல்லு, அதில் பிழை கண்டுபிடி, இது தேவையா தேவையில்லையா என்று சொல். எதை பற்றி கவலைப்பட்டிருக்கிறாய்? மழை இல்லை என்றால் ஒரு நிலம் பாலைவனமாகிவிடும், அது தெரியுமா தெரியாதா? என் மலைகளை நொறுக்கி மலை மணல் என்று விற்றுக் கொண்டிருப்பது ஏற்கிறாயா எதிர்க்கிறாயா? 32 ஆறையும் ஆற்று மணலையும் அள்ளி வித்து தின்னதை கொன்று புதைத்து விட்டு மலை மணலுக்கு வந்து விட்டீர்கள். யாராவது அதை பற்றி நீங்கள் பேசியது உண்டா? பேசியது உண்டா இந்த கருத்தாக்கிகள்? ஏன் கேரளாவுக்கு வந்த அணு உலை தமிழ்நாட்டிற்கு வந்தது? கேரளாவிலும் கடற்கரை இருக்கே, ஆந்திராவிலும் கடற்கரை இருக்கே, அங்கு போகாத ஸ்டெர்லைட் ஏன் தமிழ்நாட்டிற்கு வந்தது? எல்லா மாநிலங்களிலும் மழை இருக்கிறது, ஏன் என்னுடைய தேனியில் மட்டும் நீற்று ஆய்வு வந்தது?
கர்நாடகாவிலும் இதே காவிரி படுகை இருக்கிறது, அங்கே மீத்தேன் எடுக்கலாமே. தஞ்சையில் காவிரி படுகையில் மீத்தேன் இருக்கிறதை எடுக்கிறீர்கள், கங்கை படுகையிலும் மீத்தேன் இருக்கிறது, அங்கே எடுக்கலாமே. ஏன் என்னுடைய மதுரையிலே மேலில் அரிட்டாப்பட்டியில் வந்து டங்ஸ்டன் நீ சுரங்கம் அமைக்கிறதுக்கு நீ வந்து அங்க தோண்ட வருகிறாயே, ஏன்? ஏன் கேட்பாரற்று கிடக்கிறது? தலைவன் இல்லாத நாடாக இது தட்டுக்கட்டு நிற்கிறது. ஆட்சியிலே இருப்பவர்களுக்கு தமிழர்களை ஆள வேண்டும் என்ற கனவு. இங்கே கூடியிருக்கிற தன்மானமிக்க தமிழ் பிள்ளைகள், பிரபாகரனின் பிள்ளைகளுக்கு தமிழர்களும் எல்லோரையும் போல வாழ வேண்டும் என்கிற கனவு. இதை பற்றியெல்லாம் நீங்கள் பேசுவதில்லையே. அரிசி ஏத்தி இறக்குனதில் 1900 கோடி, அதை எந்த ஊடகமும் பேசுவதில்லையே. அதானி எதற்காக தமிழ்நாட்டிற்கு வந்தார்? இந்த கேள்வியை எங்களை தவிர யாரும் நீங்கள் கேட்பதில்லையே. நாக்கு சுலுக்கிறதா இல்ல இல்ல எப்படி? அரசியல் விமர்சகர்கள் இவர்களுக்கு பேரு. நீங்கள் விமர்சிப்பீர்கள், நாங்கள் புரட்சிகர அரசியலை படைப்பவர்கள், உருவாக்குபவர்கள். அறிவார்ந்த பெருமக்களே, போரிலே வென்றவனுக்கு வரலாறு, தோற்றவனுக்கு வரலாறு, வேடிக்கை பார்த்து நின்றவனுக்கு வரலாற்றில் இடமில்லை. இவர் நன்றாக விமர்சிப்பார், இவர் நன்றாக வேடிக்கை பார்த்து கைதட்டுவார் என்றெல்லாம் வரலாற்றில் பதிவுகள் இல்லை. வீரனுக்கு எப்போதும் வரலாற்றில் இடம் உண்டு, அடிமைகளுக்கு இடம் உண்டு, ஏழைகளுக்கு கூட இடம் இருந்திருக்கிறது. கோழைகளுக்கு ஒருபோதும் வரலாற்றில் இடம் இருந்ததில்லை. காலையில கிளம்பிட வேண்டியது, கட்டிச்சோரை கட்டிட்டு யாரு கூப்பிடுறா, யாரை பத்தி பேசணும், எவ்வளவு 2000மா 3000மா, அவ்வளவுதான் சீமான், அவ்வளவு போயிடுவார், இவ்வளவு முடிஞ்சிருவார், வந்துருவார். பாராளுமன்ற தேர்தலில் 2 விழுக்காடு வாங்குவாரா, 3 விழுக்காடு வாங்குவாரா, 4 விழுக்காடு வாங்குவாரா? உடுக்க அடிச்சுக்கிட்டு இருந்தேன் நான் 8.22 வாங்கி தனித்து அங்கீகாரம் பெற்ற கட்சியா வந்துட்டேன். இப்ப அவ்வளவுதான் இவ்வளவுதான். அவர்களுக்கு ஒரு வேலை இருக்கு. தமிழ் தேசிய இனம் எழுச்சி உற்று அரசியல் வலிமை பெற்றுவிடக்கூடாது. அதுதான் பெற்றுவிடக்கூடாது. ஏன்? என் மொழி, என் இனம், என் நிலம், என் வளம், என் காடு, என் மலை, என் அருவி, என் ஆறு, என் ஏரி, என் குளம், என் மக்கள், அவர்கள் கல்வி, அவர்கள் மருத்துவம், அவர்கள் வேலை வாய்ப்பு, இங்கே தொழில் வளர்ச்சி, பெண்ணிய உரிமை, இதெல்லாம் தேசிய இனத்தின் நிலத்தின் மகன் பேசுவார். வள வேட்டைக்கு வருகிற இந்த வெறிநாய்களுக்கு அது இடையூறு. கூட்டிணைவு நிறுவனங்களுக்கு அது சிக்கல். எவனவன் தேசிய இன உரிமைக்கு நின்றிருக்கிறானோ, மம்மர் கடாபி, அதிபர் முபாரக், எல்லாரும் கொல்லப்படுவார்கள். சதாம் ஹுசேன் எல்லாரும் கொல்லப்படுவார்கள். ஏன்? எண்ணெய் வளங்களின் வேட்டை. தலைவர் என்ன கேட்டார்? விடுதலை. எல்லாரையும் போல சேர்பியால இருந்து கொசாவா விடுதலை அடையும் போது வாழ்த்து சொன்ன நீங்கள், தெற்கு சூடான் விடுதலை அடைகிற போது வாழ்த்து சொன்ன நீங்கள், நேரு சொல்கிறார், விடுதலை பெற்ற இந்தியாவின் முதல் பிரதமர் சொல்கிறார், உலகத்தில் எந்த நாடு அடிமைப்பட்டு கிடக்கிறதோ, விடுதலைக்கு போராடுகிறதோ, அதன் விடுதலைக்கு இந்தியா துணை நிற்கும் என்கிறார். அந்த நேருவின் தேசம் எங்கள் விடுதலை போராட்டத்தை நேசிக்காமல் விட்டுவிட்டது. கடைசி மனிதன் அடிமையாக இருக்கிற வரை சுதந்திர போராட்டம் இருக்கும். அன்னை இந்திரா காந்தி அவருடைய அருமை தேசம் எங்கள் ஆதரவை கைவிட்டது. பாலஸ்தீன விடுதலை ஆதரித்த இந்தியா பக்கத்தில் இருக்க ஈழ விடுதலை எதிர்த்திட்டது. மனச்சான்றோடு பேசுங்கள் பெருமக்களே. எங்கள் தலைவன் அந்த ஈழத்தின் நிலத்திலே தன் படையோடு நிற்கிற போது இந்திய இந்த நாட்டின் குடிமக்கள் என் மீனவ சொந்தங்களில் ஒருவனை சிங்களன் தொட்டதுண்டா என்று அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் கேள்வி எழுப்பி பாருங்கள். இல்லை. இந்த நாட்டு மக்களை பாதுகாத்து நின்ற குலதெய்வமாக, காவல் தெய்வமாக எங்கள் உயிர் தலைவன் மேதகு பிரபாகரன் அவர்கள் நின்றார்கள்.